டெய்லி இட்லி தோசை சோறுன்னு சாப்பிட்டு போர் அடிச்சிச்சு. அப்பப்போ ஒரு பிரேக் வேணும் இல்லையா? என் பசங்களுக்கு பானிபூரி சாப்பிடணும் ஒரு ஆசை வந்துடுச்சு. அதனால கிளம்பி போயாச்சு. இந்த கடையில் போனால் தான் அவங்களுக்கு பிடிக்கும். நாங்கள் போயிட்டு ஒரு இடத்துல செட்டில் ஆயாச்சு. எங்கள் வீட்டுக்காரர் நாங்கள் சாப்பிட சாப்பிட ஒவ்வொரு பிளேட்டாக வாங்கிட்டு வந்து தர்றது தான் அவரோட வேலை. முதல்ல பானிபூரி சன்னா மசாலா சாப்பிட்டாச்சு. வித்தியாசமாக ஏதாவது வாங்கிட்டு வாங்கினா காளான் நல்லா இருந்தது, நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. அதை வாங்கிட்டு வந்தார். சூப்பராக இருந்து. ஆனால் ரொம்ப சூடாக இருந்த மாதிரி இருந்து. அதை சாப்பிட்டு முடிச்சு ஒரே காரம் அடிச்சிச்சா. அதனால ஒரு தயிர் பூரியை வாங்கி ஆளு ஒன்று உள்ளே தள்ளிட்டு, ஏன்னா இந்த கடைக்கு எதுக்கு போகிறதுனா அந்த சூப்பர் மார்க்கெட் பெருசாக இருக்கும், அதில் போய் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு தான் பசங்க என்னை கூப்பிட்டு போகிறது. அப்புறம் உள்ளே போய் நான் எல்லாமே காஸ்ட்லியாக இருக்கு, நான் எதுவுமே வாங்கி தர மாட்டேன்னு, ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் ஆளுக்கு ஒரு ஜூஸாக வாங்கிட்டு குடிச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் காய்கறியெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஆனால் கொஞ்சம் ரேட்டு காஸ்ட்லியாக இருந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி காய்கறியெல்லாம் எங்கே போய் வாங்குவீங்க? இந்த மாதிரி பெரிய கடையில் இல்லை சின்ன கடையில மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் போர் அடிச்சதுன்னா நீங்கள் எந்த இடத்துக்கு நிறைய அடிக்கடி போவீங்க? நாங்கள் போர் அடித்தா நிறைய இந்த பானிபூரி கடைக்கு தான் போவோம். Okay, bye friends.